எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் ஸ்டூடெண்ட் சதீஷ். இன்றைக்கு Thailand இல் பத்தாயாக்கு வந்த நேற்று இரவு. இன்றைக்கு வந்து சும்மா அந்த தண்ணியில் விளையாட்டுகள் சாகசங்கள் எல்லாம் இருக்குது, அதை தான் பார்த்துனாங்க. உண்மையிலேயே ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விலையில் உண்மையான அந்த பரிசுட்டில் மேலே போகிறது வந்து ஒரு ஆயிரத்தி அஞ்சூறு பாட் போட்டிருக்கணும். அந்த ஜெஸ்கிக்கு வந்து ஒரு ஆயிரம் போட்டிருக்கணும். அந்த சீ வால்கருக்கும் ஒரு ஆயிரத்தி அஞ்சூறு, கிட்டத்தட்ட நாலாயிரம் இது வரும். ஒவ்வொரு இடத்தையும் கதைக்க ஒவ்வொரு மாதிரி விலை நாலாயிரம் ஐயாயிரம் எல்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் ரெண்டு மூணு பேர் போகிற வழியாக ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரம் பாத்துக்கு ஓகே பண்ணிருக்கணும். அதாவது பரிசலும் சீ வால்கரும் எஸ்கே தனியாக எஸ்கே ஒரு நாளே ஆயிரம் ரூபாய் இது அஞ்சூறுவாய் தந்திருக்கணும். கதைச்சி பேசினா நல்ல ஒரு மலிவாக எடுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு தீவுக்கு போய் தான் இதெல்லாம் நடக்க போகுது. தொடர்ந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையிலேயே நல்ல ஒரு காரணம் இல்லை. வந்து பத்து மணிக்கு இப்போ வந்திருக்கும். சும்மா பட்டும் படம் நல்ல வெயிலும் அந்த மாதிரி தான் கிடக்குது. அதில் பின்னுக்கு உங்களுக்கு பார்க்க தெரியும், ஏற்கனவே இந்த பரிசுத்தெல்லாம் மேலே இருந்து விளையாடி கொண்டு இருக்கணும். நாங்கள் போய் உள்ளே பார்ப்போம் என்ன மாதிரி அனுபவம். இப்போ வந்து கடற்கரை கிட்ட வந்துட்டோம். இவருக்கு இந்த போட் இருக்குது. இந்த போட்டில் போய் அந்த தீவில் தான் எல்லாம் நடக்க போகுது. பெரிய என்ஜின் தான் பாருங்க, கடவுளே, சும்மா மின்னல் வேகத்தில் போகும்போதெல்லாம் கிடக்கு. பார்ப்போம். ஆமாம், ஆ இன்றைக்கு நாங்கள் தான் ஓடணும் போல கிடக்குது. ரைட், புல்லட் பாண்டி வலிக்கிட்டே நான் நினைக்கிறேன் நீ போகிற போக்கில் நாங்கள் இதுவும் ஓடலாம் போல. நாங்கள் ஸ்டேரிங் தானே இதுவும் ஓடலாம் போல.
ஆ
நாங்கள்
ஏ
பத்தாவில் நாங்கள் வந்து இன்றைக்கு தண்ணிக்குள்ளே முதலாவது ஒரு அனுபவங்கள் இன்றைக்கு பகிர போகிறோம். நீங்களும் வந்தால் கட்டாயம் இது வந்து மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நல்ல மலிவு உண்மையா, பெரிய காசு இல்லை மூன்றுக்கும். ஆனால் என்ன, நான் கதைச்சி பேசி செஞ்சால் தான் அந்த மலிவு எடுக்கலாம். எல்லாட்டிக்கும் ஏமாற வேண்டியது இருக்கும். கவனம்.
பரிசுட்டும் அப்படியே அதில் வச்சு தான் ஏற்றுறாங்க.
அப்போ என்ன மாதிரி கிடக்கு இன்றைக்கு அனுபவம் எப்படி இருக்க போகுது? பட்டை கிளப்போமா
போய் நாங்கள் பார்த்தா தான் தெரியும் என்ன மாதிரி என்று. அந்த நம்ம பரிசுட்டை போய் பார்ப்போங்க என்ன சொல்லுது.
வருவோமா இல்லாட்டி போவோமா தெரியாது. அப்படியே பரிசுட்டோட போனா லேசாக போயிடலாம் மலைநாட்டுக்கு. அப்படியே
இன்னும் கொஞ்ச நேரத்தில் செஞ்சிடும்.
இலங்கைக்கு பரிசுட்லேயே போனோம்னா இலங்கைக்கு சரியாக போகலாம் போல இருக்கு.
வந்து சேர்த்துட்டோம்.
பார்ப்போம். இங்கே வேறு வேறு போட்டெல்லாம் இருக்குது. இந்த அஞ்சு தான் வந்து எங்களை அந்த பரிசூட் ரைட் வந்து ஓட போயினோம். இப்போ வந்து ஜாக்கெட் எல்லாம் போட்டு ஆயத்தப்படுத்தினோம். இதில் பாருங்கள், ஏற்கனவே ஜாக்கெட் போட்டு ரெடியாக நிற்கிதாங்க போட். இந்த பரிசூட்டும் எடுத்து ரெடியாக இருக்கிறோம். உண்மையிலேயே ஒரே ஆக்கலாம். அவையல் வாடகைக்கு இவைகள்கிட்ட காசை கொடுத்து செய்கிறோம் போல இருக்கு. எங்களுக்கு ஒரு டீலர் மாதிரி தான் அவங்க இருக்காங்க. வாவ், செமையாக தான் இருக்கும் போல.
But uh, no WhatsApp. Uh,
கால் நெஞ்சு கிஞ்சு எல்லாம் போட்டு நல்ல ஒரு கவர் தான். கட்டுற கட்டுவே பார்த்தாண்டா எல்லாம் பிஞ்சு விட்டு ஐயா மேல இருந்து பார்ப்போம் என்ன நடக்குது. எங்களை பரிசு கொழுவியாச்சும் இதெல்லாம் வந்து எங்களுக்கு அந்த இதை ஸ்டார்ட் பண்ணி விட போயிடும். சும்மா வேறில் ஒரு ஃபன் உண்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
My friend, my friend, yeah, my friend.
இவங்கெல்லாம் நண்பர்கள் கிட்ட ஆறு ஏழு பேர் வந்து வேலை செய்யணும் பாருங்க. எல்லாரும் வந்து ஒரு வேறு லெவலாக தான் இருக்கும் நினைக்கிறேன் அந்த அனுபவங்கள். நண்பர் வாரேர் வந்து கொண்டிருக்கார், இந்த வேலையிலிருந்து வாரேர் கையில காட்டுற பார்க்க சந்தோஷமா என்ஜாய் பண்ணி வர தான் இருக்குது. அதாவது இந்த போட்டை அப்படியே ஒரு ரவுண்ட் சுற்றிட்டு வரணும். அதில் சேஃபாக தான் வந்து இறங்குற மாதிரி இருக்கு.
Okay, ready, ready.
One, three, run, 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 run. Wow, இந்த காத்துற இழுவைக்கு வேற லெவலா இருக்கா? செமையா இருக்கு. மேல காத்துல மிதப்போம்னு சொல்லுவோம் இல்ல, அந்த காத்துல மிதக்கிறன்றத இதுல வந்து அவைகள் வந்து எங்களை உணர வைக்கணும். இந்த இந்த போட்ல தான் நாங்கள் வந்த நாங்கள். அதாவது கடலுக்கு மேல அந்தரத்துல பறக்கிறன்ற இதை தான் போல வந்த உடனே அவ்வளோ குயிக் குயிக்காகவே அனுப்பிடும். இந்த பாருங்க அந்த நாங்கள் நின்ற இடம் எப்படி இருக்குன்ட்டு. வேற லெவல் அனுபவம் உண்மையா. இதுதான் கிட்டத்தட்ட இந்த பஸ்ஸுள்ள போன என்ன முதலாவது அனுபவம். அனுபவமும் வேற லெவலாக தான் இருக்குது. இப்போ பாருங்க எப்படி இறங்க போகணும்னு பார்ப்போமா. அது என்னன்ட்டு அந்த டெக்னிக்கை பாவிக்கிறான் தெரியல. பாப்போம் அப்படியே ஸ்லோவாக்கி சரியா அந்த இடத்துல இறக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா என் நண்பரும் அப்படிதான் இறங்கினவர். Thank you bye. இப்போ வந்து கலட்டிடம் மேலே போனது முழங்கையில் வந்தது முழங்கையில் அந்த மாதிரி அனுபவம் வந்து இவையெல்லாம் வந்து இதற்கு ஹெல்ப்பாக இருக்கணும். அதாவது எந்த ஒரு பயம் இல்லாமல் இருக்கிற மாதிரி எங்களை பாதுகாப்போட நல்ல வடிவாக தான் செய்யணும் எல்லாத்தையும். அதே வந்து நாங்கள் அடுத்த எஸ்கியும் இருக்குது, அடுத்த சி வோல்கரும் இருக்குது. என்னம்மா ராஜேஷ் உங்களோட அனுபவத்தை சொல்ல இல்லைமா?
உண்மையா நல்ல வித்தியாசமா இருக்குது. ஒரு என்ன சொல்றது?
எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் சும்மா மின்னல் வேகத்தில் வந்து சும்மா காது இதெல்லாம் கன் மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்க, இதில் ரெண்டு போட் நிற்கிது. இது எதுக்கு போக போகிறோமோ எல்லாத்தைக்கு யா இதுக்கு தான் போக போகிறோம். இதில் போயிட்டு தான் நாங்கள் அந்த சீ வால்கருக்கு போக போகிறோம். சிலிண்டர்லாம் இருக்குது, தலைக்கெல்லாம் கவர்லாம் போட்டும் அதில் பாதுகாப்பு தான் இருந்துச்சு. படத்தை பார்க்க பார்ப்போம் நேரடியாகவும் அப்படி இருக்காண்டு. இப்போ நாங்கள் இதுக்கு போயிட்டு இந்த அனுபவத்தை உங்களோட பகிர்றோம் எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையிலே வேறு லெவல் ஒரு பண்ண தான் நினைக்கிறேன். Thank you. ரெண்டு போட்டும் ஒன்றா இருக்குது.
Walking
அந்த ஏற்கனவே அந்த கைடு ஒன்று வருது எங்களோட. ரெண்டு போட்டு கடையில் தண்ணி பார்த்தீங்களா? வா,
Three, four.
என்ன பிரச்சனைனா அந்த சீ வால்கர் வந்து நாங்கள் ஆசைப்பட்டு அந்த வீடியோ எடுக்கணும்னு சொல்லி மினக்கெட்டு வாட்டர் ப்ரூஃப் கவர்லாம் கொண்டு வந்தோம்னா அவையில் வந்து சின்ன வியாபாரம் தங்கள்கிட்ட எடுத்தால் ஆயிரம் ரூபாய் தான். எங்கிட்ட வந்து எடுக்க பெர்மிஷன் இல்லையாம, அதுக்கு தடை செஞ்சிருக்காம சொல்லியிருக்கோம். சரி ஓகே, அனுபவத்தை பார்ப்போம் என்னம்மா இருக்குன்னு சொல்லி பார்த்து போட்டு வருவோம். மலையாளம் செய்வோம். என்னென்னு விலங்கல்ல ஆனால் முதல்ல சொல்லலை ஒன்று மாதிரி பற்றி போயிட்டு வருவோம்.
I can see walking, no swimming. No swimming, no sit, no jump. Only walking. Bodyguard with you. One person, one bodyguard. Go down, same like this. Look. Four steps go down, same like this. One, two, three, four, and this is oxygen helmet. You just breathing, normally breathing. When oxygen helmet put on your head, you go down, bodyguard with you. Okay? Normally breathing. Start. Four steps go down. One more, one more. Two. One more, one more. Three. One step more, one step more. Okay. Same, same like this.
வேற லெவல் அனுபவம். அதாவது உள்ள போய் மீனுட்டா ஏகப்பட்ட மீன். கேமரா கொண்டு வர கவலை இருந்தாலும் உள்ள நாங்கள் வீடியோ எடுத்த வழியாக அந்த வீடியோ உங்களுக்கு நினைச்சிருக்கோம். மீனுக்கு பானை வாங்குவோம், போடைக்கிற கையில் தொடுற மாதிரி சாப்பிட்ற மாதிரி எல்லாம் நிறைய அனுபவங்கள். கொடுத்த காசுக்கு நல்ல ஒரு பெருமையை சொல்லலாம். இன்றைக்கு உண்மையா ரெண்டாயிரம் பாத்துக்கு அந்த பரிசுல போயிட்டு இன்றைக்கு இந்த இதையும் பார்த்துட்டு சீ வாக்கிங் அதே மாதிரி ஜெஸ்கியும் போக போகிறோம். வேற ஒரு ஃபன். இந்தியா நாங்கள் ஒரு ஆயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா கட்டினாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் போகிற வழியாக ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோ எடுத்தாங்க. ஒரு ஆள் போகிறோம்னா ஆயிரம் பார்த்தோம் உங்களுக்கு காசுக்கு. அவையில் வந்து எங்களை வாட்ஸ்அப்புக்கோ இல்லாட்டி மெயிலுக்கோ இல்லை கூகுள் டிரைவுக்கோ அனுப்பிடுறோம். அதை எடுத்துக்கொண்டு அடுத்த விளையாட்டில் கவனிப்போம். இப்போ வந்து நாங்கள் இந்த இடத்துல சீ வால்கர் போயிட்டு வந்திருக்கோம். இது வந்து ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே அவங்க மீனை வந்து வலை போட்டு வளர்க்குற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட தேசத்திலே ஊறிப்பட்ட மீன்கள்லாப்பா. முதல்ல ஒரு கொஞ்ச நேரம் எங்களுக்கு ஒரு பிளாஸ்டிக் மீன் மாதிரியே ஒரு உணர்வு இருந்துச்சு. அப்புறம் அவங்க பாண்டு ரெண்டு பானை போட வச்சு எங்களை சாப்பிட வச்சாங்க. அந்த நேரம் தான் தெரியும் மீன் வந்து கடிக்கக்குள்ள உண்மையான மீனுன்ற மாதிரி உணர்ந்த நாங்கள். அதுக்கு முதல் சின்ன ஒரு சந்தேகம் வந்துட்டு என்னடா மீன் ஓ மீன் ஓடுது, மீனை காணலையே. இப்போ வந்து எஸ்கி ஒரு இடத்துல வந்துட்டோம். எங்கடா தூர வர்ற கஸ்டமர் வந்திருக்கோம், ஆக்களை கொண்டு வாங்கடாப்பாண்டு என்ன ஒரு பிடிக்கிற போடக்கு பார்ப்போம். இது வந்து இவர் வந்து ஒரு டீலர் மாதிரி தான் நினைக்கிறேன். ஒவ்வொரு ஆக்களை கூட வந்து இங்கே ரெண்டு மூணு பேர்கிட்ட கொடுத்துட்டு இவரை சின்ன ஒரு கமிஷன் வச்சுட்டு எங்களுக்கு வந்து இதை காட்டுற மாதிரி தான் இருக்குது. என்ன இவர் எல்லாம் சொந்தமாக இல்லை. இவர் வந்து டிரைவரை தேர்றேர். ஆனால் நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு தீவு. அதாவது திருவண்ணாமலையில் உண்மையில் ஒரு புறாமலை உங்களுக்கு தெரியும், வந்திருந்தால் புறாமலை வந்து எப்படி இருக்கும் அதை விட கொஞ்சம் பெருசுன்னு சொல்லலாம். ஆனால் என்ன சொல்கிறது, இருக்கிற வளத்தை ஒழுங்காக பாவிச்சு எப்படி ஒரு வருமானத்தை ஈட்டுறான்னு பாருங்க. இல்லை இலங்கையில் வந்து இதை விட எவ்வளோ அழகான இடம் இருந்தும் எங்களை சில பிரச்சனைகளால் பாவிக்க இல்லாமலும் நாங்கள் அந்த அழகை ரசிக்க இல்லாமலும் இருக்கிற கம்மியாக கவலையாக இருக்குது. இங்கே பாருங்க எப்படி ஒரு இடத்த வச்சு எப்படி பாவிக்கிறாங்க. சேஃப்டி ஜாக்கெட் இருந்தாச்சு, நீ போட்டுட்டோம்னா களத்தில் இறங்க வேண்டியதான். இப்போ வந்து வெளிக்கிட்டாச்சு. வெளிக்கிட்டு அந்த கயிறுகளெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் எடுக்கணும் போல. கீழால கயிறு போதும், ஆனால் அதுக்கு மேலால வர்றாங்களா அவங்களுக்கு தெரியும் தானே எப்படி போகணும்னு சொல்லி. கூடிய அளவுக்கு எவ்வளோத்தை இதில் உள்ளடக்கிறோமோ அவ்வளோத்தை உள்ளடக்கிறான். சிங்கம் ஒன்று புறப்பட்டது அந்த மாதிரி தான் நாங்கள் புறப்பட்டிருக்கோம் போல. ஆ வா, மன்னனை மனம் வர மணக்குது. ஆனால் ஓட்டம் வந்து ஒரு வகையா சரிஞ்சு பிடிச்சி போகிற வழியா ஆனால் ஆட்டம் குறைவா இருக்கு போல இருக்கு.
வா அட்டை சந்தோஷம். முன்னுக்காக போய் தான் பார்ப்போம் நாங்கள். சும்மா வேற லெவலாக இருந்துச்சு. ஒரு பத்து நிமிஷம் தான் இருந்துச்சு. வேற லெவல் ஃபன் உண்டு உண்மையிலேயே. எதிர்பார்க்க அளவுக்கு அலை இருந்தாலும் ஆனால் ஆட்டங்கள் பெருசாக இல்லாமல் நல்ல கணக்காக வந்தோம். இப்போ வந்து கிட்டத்தட்ட மூன்று விளையாட்டு முடிஞ்சு வந்து திருப்பி கடற்கரை போக போகிறோம். அதாவது நாங்கள் ஏறின இடத்துக்கு போக போகிறோம். என்ன சொல்லு,
Super super. உண்மை அந்த மாதிரி வந்து நல்ல ஒரு
இந்த மாதிரி போட் ரேசிங் நல்லா இருக்கு.
பத்தாயிரம் வந்தாக்க ஒரு பிரியோசனம்.
நல்ல ஒரு ஸ்கூட்டர் போட்டு ஒரு இடையில வெளியில போயிட்டு தான் எங்களுக்கு ஓட தந்தவங்களும் உண்மையாக நல்ல ஓடைக்கு ஒரு திடீர்னு டக்குன்னு மோட்டர் சைக்கிளுக்கு வந்த மாதிரி இருக்கு.
ஸ்கூட்டர் போட்டாலே
பெரிய பெரிய அலை வந்தாலும் அந்த எதிர்பார்க்கல.
ஏற்கனவே ஏற்கனவே அதான் மோட்டர் ஓடுற மாதிரி இல்லை, கொஞ்சம் அலைக்குள்ள அந்த பட்டி ஓடுறோம், இல்லாட்டி கூட தூக்கி தூக்கி
சரியா எப்படி எப்படி ரேஸ் பண்ணாலும் சரியாது. நாங்கள் ஆனால்
அதான் மோட்டார் பெருசு பெரிய இது, அதான் நல்ல ஆக்கள் அமைஞ்சிருக்கு இன்றைக்கு.
ரைட் வந்து நல்ல ரைட் வந்து.
இவர் கூடி அவசரப்படுத்தாமல் நல்லபடியாக தான் கொண்டு போகிறேன். இதில் பாருங்க, போட்டை ஒன்று சும்மா கடலில் வச்சு கொண்டு இந்த சின்ன பிள்ளைகளுக்கு இப்படி சறுக்கி தண்ணியோட சேர்ந்து விளையாடுற மாதிரி சின்ன சின்ன விளையாட்டு எல்லாம் இருக்குது. அதாவது சின்ன ஆக்களை வந்தால் கூடி இந்த எல்லாருக்குமே என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற மாதிரி தான் இந்த டூரிஸ்ட் விஷயத்தை வந்து அவங்க மெயின் பண்ணியிருக்காங்க. உண்மையில தான் இருக்கிற வளத்தை கொண்டு எவ்வளவோ உழைக்கலாம், எவ்வளோ பேரை மகிழ்விக்கலாம், எப்படியெல்லாம் வாழலாம். ஆனால் எப்படி ஒரு நல்ல ஒரு நாட்டை வச்சு நாங்கள் இப்படி செய்யலைன்றதுக்கே கவலை தான் இருக்கும். எதிர்காலத்தில் திருவண்ணாமலையோ யாழ்ப்பாணமோ இல்லை மட்டக்களப்போ கொழும்புல கூடி இப்படி செஞ்சாங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். எங்களோட மக்களுக்கும் ஒரு பிரியோசனம், இதால் வருமானத்தையும் ஈட்டக்கூடியாமல் இருக்கும், அதோட சுற்றுலாவுக்கும் ஒரு பிரியோசனமாக இருக்கும். பாருங்க எவ்வளோ என்ஜாய் பண்ணி கொண்டு எல்லாரும் இருக்கிறோம். இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் ஏறின இடத்துக்கு போய் கொண்டிருக்கோம். இன்னொரு கொஞ்ச நேரத்தில் போய் இறங்கிடுவோம். போனது விழாவில் ஒரு ஒன்றரை மணி நேரம் எங்களுக்கு செலவழிச்சிருப்பேன். மூன்று பேரும் போய் நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு அனுபவத்தை பெற்றிருக்கோம். இந்த கூடுதலாக வீடியோ வந்து இந்த ஆட்டங்கள் எல்லாம் எடிட் பண்ணால் தான் போடுவோம். நாய்ஸ் எல்லாம் இருக்கட்டுக்கும் அதை விட அந்த ஷேக் பண்ணுறதெல்லாம் அதே மாதிரி போட தான் உங்களுக்கும் எங்களை மாதிரி போன ஒரு உணர்வு வரும். உண்மையிலேயும் இந்த நாள் வந்து நல்லா அமைஞ்சிருக்கு எங்களுக்கும். அதே போல் உங்களோட பார்க்குற உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். பத்தாயா வந்து கட்டாயம் மிஸ் பண்ணாதீங்க இந்த ஆக்டிவிட்டியை. எல்லாம் வேறு லெவலாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களோட நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோட உங்களை சந்திப்போம்.
இப்போ வாசி இப்போ வடிவா இருக்கு.